Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளை கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. ஹalleluya, ஹalleluya. அதிகாலையில் உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே. ஆராதனை துதி சோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தேன். அன்பு நேசரே, உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தேன் என்னையே. ஆராதனை துதி சோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தேன். ஆராதனை, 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 ஆராதனை அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே. எந்த ஏக்கம் விருப்பமெல்லாம் என் இதய துடிப்பாக மாற்றும். உந்தன் ஏக்கம் விருப்பமெல்லாம் என் இதய துடிப்பாக மாற்றும். என் ஜீவ காலமெல்லாம் ஜெபவீரன் என்று எழுதும். ஆராதனை, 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 ஆராதனை அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே. அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே. உமக்குகந்த தூய பலியாய் இந்த உடலை ஒப்பு கொடுத்தேன். ஆட்கொண்டு என்னை நடத்தும், அபிஷேகத்தாலே நிரப்பும். ஆட்கொண்டு என்னை நடத்தும், அபிஷேகத்தாலே நிரப்பும். ஆராதனை, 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 ஆராதனை அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே, அன்பரே சுராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே. அல்லேலூயா. அதிகாலை பொழுதுல ஒவ்வொருவருடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை இந்த ரத்தத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் நீர் பரிசுத்தராய் இருப்பது போல நாங்கள் எங்களை பரிசுத்தமாக்கிக் கொள்ள நீர் எங்களை பரிசுத்தமாக்கும் கரத்தில் கொடுக்கிறோம். எங்களையும் எங்கள் குடும்பங்கள், எங்கள் பிள்ளைகள், எங்களுடைய சந்ததி எல்லார் மீதும் இயேசுவின் ரத்தம் அவர்கள் இருக்கிற தேசங்களில் நாடுகளில் இறங்குவதாக என்று ஜெபிக்கிறோம். எங்கள் இந்தியா தேசம் முழுவதும், இலங்கை தேசம், உலக நாடுகளின் ஒவ்வொரு பகுதிகளிலும் கல்வாரியின் இரத்தத்தை தெளித்து நீர் படைத்த எல்லாவற்றின் மீதும் கர்த்தாவே உமது மன துருக்கம் கிருபை இன்னமுமாய் இருக்கும்படிக்கு உம்முடைய பாதத்திலே நாங்கள் எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த அதிகாலை பொழுதுல கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், உம்மை நோக்கி பார்க்கிற முகங்களை பிரகாசம் அடைய செய்யும். உம்மை வாட்டி வதைக்கிற எல்லா பிரச்சனைகள், சூழ்நிலைகள் ஆண்டவரே, சத்துருக்களுடைய போராட்டங்கள் ஆண்டவரே, நிந்தனைகள், அவமானங்கள், நெருக்கங்கள் யாவற்றையும் நீர் மாற்றுவீராக. இந்த நாளை நன்மைகளினால் முடி சூட்டும். போக்கிலும் வரத்திலும் பிரசன்னம் காத்தருள ஜெபிக்கிறோம் ஏசப்பா. தொழில் ஸ்தலங்களில், வேலை செய்கிற ஸ்தலங்களில், குடியிருக்கிற பகுதிகளில், ஃப்ளாட்ஸில், காம்பவுண்டின் பகுதிகளில், தனி வீடுகளில் நம்முடைய ரத்தம் அக்னியாக ஊற்றப்பட்டு இருளின் கிரிகளை சுட்டு எரித்து தேவ பிரசன்னம் எங்கும் நிலவி இருக்கிற பொல்லாத கண்களுக்கு விலக்கி எங்களை பாதுகாக்க ஆண்டவரே நீர் காத்தருள ஜெபிக்கிறோம். இன்று உங்களுக்காக நாங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளையும் ஆசீர்வதியும். உங்கள் பாதத்தை விசேஷித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆண்டவரே ஆசீர்வதித்து ஆண்டவரே அவளை ஜெப நேரங்களை இன்பமாக்கும். ஊழியத்திலே ஆண்டவரே ஒரு சிலர் எங்களை நேசித்து எங்களுக்காக ஜெபித்து எங்களை ஆசீர்வதிக்கிற ஒரு சில ஊழியர்கள், ஒரு சில விசுவாச பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாய் பிளஸ் பண்ணுங்க. கர்த்தர் அவருடைய தேவைகளை சந்திங்க, வழுவாமல் காத்துக்கொள்ளுங்க. எங்களோடு தங்கிரும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளில் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, ஒரு தாலந்தை வாங்கினவன்.
எப்படி செயல்பட்டான், நாம் எப்படி செயல்படுகிறோம் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். 1 நாளாகமம் 13:12 முதல் 14. அன்றைய தினம் தேவனுக்கு பயந்து தேவனுடைய பெட்டியை நான் என்னிடத்துக்கு கொண்டு வருவது எப்படி என்று சொல்லி பெட்டியை தன்னிடத்தில் கொண்டு வராமல், தாவீதின் நகரத்தில் கொண்டு வராமல் அதை கித்தியனாகிய ஓபேத் ஏதோமினுடைய வீட்டிலே சேர்த்தான். தேவனுடைய பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டிலே அவனிடத்தில் 3 மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். என்று ஒரு தாலந்தை வாங்கினவன் தனக்கு கொடுத்த அந்த எஜமானை குறித்த தவறான கண்ணோட்டத்தினால அவன் தண்டிக்கப்பட்டான். அவனுக்கு உள்ளதை பறித்து உள்ளவனுக்கு தேவன் கொடுத்தார், உள்ளவனுக்கு அந்த ராஜா அல்லது எஜமானன் கொடுத்தார் என்பதை குறித்து நாம் வேதத்துல வாசிக்கிறோம். இந்த நாளில் 10 தாலந்து, 5 தாலந்து, 2 தாலந்து, ஒரு தாலந்தையும் கூட அந்த எஜமான் நினைப்பதற்கு காரணம் என்ன? இவனும் என்னுடைய வயல் நிலத்திலே வேலை செய்ய வேண்டும். இந்த உலகத்திலே இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்கள் கரங்களின் பிரயாசத்தை சாப்பிட வேண்டும். அவர்களுக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்க வேண்டும். நீதியின் பாதையிலே அவர்கள் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நினைத்திருக்க ஆதாமை சொன்னார், உன்னுடைய வேர்வை அப்படியே நிலத்திலே விழும் அளவுக்கும் நீ கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டும். இதுதான் நான் உன் மீது வைக்கிற சாபம் அல்லது அதுதான் ஆசீர்வாதம் என்று சொல்லி சொன்னார். இன்றைக்கு வேலை செய்யாதவன் சாப்பிடாமல் இருக்க கடவன் என்று வேதம் சொல்லுகிறது. அநேகருக்கு இந்த அதிகாலை பொழுதுல படிக்கிறதற்கு போகவோ, ஸ்கூலுக்கு, காலேஜஸ்க்கு, வேலை செய்கிற ஸ்தலங்களுக்கு, பிஸ்னஸ் சென்டர்ஸ்க்கு, சில நேரம் ஊழியம் செய்கிறதுக்கு கூட பிடிக்காத ஒரு நிலைமை காணப்படலாம். பொல்லாத சாத்தானுடைய கிரியைகள் அகெயின்ஸ்டாக செயல்பட்டு ஒரு புதிய உற்சாகம் அற்ற ஒரு நிலைமை, மனதின் ஆழத்தில் இருக்கிற வேதனைகள், வலிகள், நம்பிக்கை துரோக செயல்கள் மூலமாக வருகின்ற நெருக்கங்களால் இன்னைக்கு சோர்ந்து போயிருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உதாசீனப்படுத்தாதே, உனக்குள்ள கிருபையை பற்றி கொண்டு உனக்கு நான் கொடுக்கிற இந்த பலத்தோடு நீ போ. மீதியானியரை ஒரே மனுஷனை முறியடிப்பது போல முறியடித்து நீ இஸ்ரவேலுக்கு ஆதரவாய் இருப்பாய் என்று வேதம் சொல்லுகிறது போல உங்களோடு இந்த அதிகாலை பொழுதுல கர்த்தர் பேசுகிறார். ஒரு வேலை எனக்கு இல்லையே, இந்த நாளை எப்படி ஓட்டுவது என்று நினைக்கிறீங்களா? தேவன் நமக்கு கொடுத்த அதிகாலையின் கடமைகளை முடித்து குளித்து நாம் நல்ல வஸ்திரங்களை உடுத்தி தேவ சமூகத்திலே கொஞ்ச நேரம் வேதம் வாசித்து ஜெபித்தா போதும். அதற்கு பிறகு நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் நாம் செய்யும்படி கர்த்தர் திட்டமிட்டு கொடுப்பார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை தருவேன் சொல்லுகிறார். இருதயத்தில் இந்த அதிகாலை பொழுதுல ஆயிரம் ஆயிரம் எண்ணங்கள் உங்களுக்கு வரலாம். ஆனால் நீதிமானாய், ஆண்டவருடைய பிள்ளையாய், நீதியின் பாதையிலே செல்ல வாஞ்சியுள்ள பிள்ளையாய் நீங்க இருப்பீங்களானா நான் இருப்பேனானா? கர்த்தர் வார்த்தை சொல்லுகிறது, மொண்டு எடு, எல்லாவற்றையும் குழப்பி கொண்டு இருக்காதே. தேவ சமூகத்திலே ஆவியானவரின் துணையோடு அந்நிய பாஷைகளிலே பேசி ஆண்டவருடைய அபிஷேகத்துக்கு இடம் கொடுத்து ஆவியானவரை மேன்மைப்படுத்தி நீ ஒரு ஒரு காரியங்களை செய்யும் போது, நீ அமர்ந்திருக்கும் போது உன் உள்ளான உணர்வுகளிலிருந்து ஆத்துமாவிலே இருந்து பேசுகின்ற என் சத்தத்தை நீ கேட்க முடியும். அந்த பாதையிலே நட என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த இடத்துல தாவீது தவறான ஒரு கண்ணோட்டத்தோடு கர்த்தரை பார்த்தது நிமித்தம் இந்த பெட்டியை சுமந்து கொண்டு வந்த ஊசா அவன் இந்த நாளில் தண்டிக்கப்பட்டு இருக்க 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் நாகோனின் களம் இருக்கிற இடத்துக்கு வந்தபோது மாடுகள் மிரண்டு பெட்டியை அசைத்தபடியினால் ஊசா தேவனுடைய பெட்டியினிடமாய் தன் கையை நீட்டி அதை பிடித்தான். சில நேரத்தில் நாம் அவசரப்பட்டு எடுக்கிற சில முடிவுகள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பது இல்லை. இந்த அதிகாலை பொழுதுல தேவையான ஆயத்தம் இல்லாத படிக்கு, நாம் வார்த்தைகளால் நிரப்பப்படாத படிக்கு, நம்முடைய கண்கள் விசுவாச கண்களாய், பரிசுத்தமுள்ள தூய கண்களாய், செம்மையான கண்களாய் மாறாத படிக்கு நாம் இந்த உலகத்தை ஃபேஸ் பண்ணும்போது உலகத்தினுடைய எல்லா காரியங்களிலும் நாம் தலையிட்டு வேதனைகளை நமக்கு நாமே உருவாக்கி கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம். பரிசுத்தமான அந்த பெட்டி கடந்து செல்லும்போது தன்னுடைய பங்கிலே தான் எதையாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி ஊசா செயல்பட்டது நிமித்தம் அதை எட்டி பிடிக்கிறான். அந்த நேரத்தில் தேவனுடைய பிரசன்னத்தில் இருந்து புறப்படுகிற ஒரு அக்கினி அவனை சுட்டு எரித்து அவன் மடிந்து போனான் என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ இதை பார்த்த உடனே தாவீதிற்கு அவ்வளவு நேரம் ஆடி பாடி கொண்டாடி தேவனுடைய பெட்டியை சுமந்து கொண்டு வருகிறதுல சந்தோஷப்பட்ட அந்த தாவீதிற்கு ஒரு தயக்கம் வந்துவிட்டது. ஒருவேளை அவனுக்கு சம்பவித்தது எனக்கும் வந்துவிடுமோ, என்னுடைய நகரத்துக்கு என் பட்டணத்துக்கு வந்துவிடுமோ என்று சொல்லி அவன் பயந்தவராய் என்ன செய்கிறாரு, நான் இந்த நிலைமையில் நான் எப்படி கொண்டு வர வேண்டும், ஒருவேளை இன்னமும் ஆயத்தப்பட வேண்டி இருக்கலாம், இன்னமும் பரிசுத்தம் அடைய வேண்டி இருக்கலாம், இன்னமும் தேவ சமூகத்தில் நான் காத்திருக்க வேண்டியிருக்கலாம், கர்த்தருடைய வார்த்தையை நான் பெற்றுக்கொண்டு சரியானபடி நான் தேவனை கனம் பண்ண வேண்டுமே என்று சொல்லி பயந்தவராய் அந்த பெட்டியை கித்தியனாகிய ஓபேத்ஏதோமின் வீட்டிலே சேர்க்கிறார். தேவனுடைய பெட்டி, தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி, தேவனுடைய பிரசன்னம் நிறைந்த பிள்ளைகள் எந்த இடத்துக்கு போனால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகத்தான் இருக்க முடியும். கர்த்தருடைய பிரசன்னத்தில் நீங்கள் இன்றைக்கு இருந்து இந்த நாளுக்குரிய கிருபைகளை சுமந்து கொண்டு எவைகளை உங்களுக்கு செய்ய விருப்பமில்லையோ, தேவன் சொல்ல மறுதலித்து இருக்கிற காரியங்களிலே கீழ்ப்படிய ஆரம்பிக்கும் போது தேவ பிரசன்னத்தை சுமந்து கொண்டிருக்கிற உங்களோடு கூட கர்த்தர் இருப்பதை இந்த நாளிலே அவர் உறுதிப்படுத்துவார். இந்த இடத்துல பார்க்கிறோம், ஓபேத்ஏதோமுடைய வீட்டிலே ஒரு செழிப்பு வந்தது. 3 மாதம் இருக்கையில அவனுடைய வீட்டை ஆசீர்வதித்தார், உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். பின்பகுதியில பார்க்கும்போது உடைய பிள்ளைகள் பிளஸ்ஸடாக இருந்தாங்க, ஆசீர்வதிக்கப்பட்டு இருந்தாங்க என்பதை நாம் பார்க்கிறோம். மத்தேயு 25:24 சொல்லுகிறது, ஒரு தாளந்தை வாங்கினவன் வந்து, ஆண்டவனே, நீர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவர், நீர் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவருமான கடினமுள்ள மனுஷன் என்று அறிவேன். இன்னைக்கு நிறைய பேருக்கு கர்த்தரை குறித்த எண்ணம் இதுதான். கர்த்தரை குறித்த எண்ணம் தவறான ஒரு எண்ணத்தோடு தேவனை தேடி மணிக்கணக்கில் ஒரு நாளெல்லாம் கூட நம்ம சாப்பிடாம இருந்து என்ன பிரயோஜனம்? உபவாசிக்கிறதோ இல்லை தேவ சமூகத்தில் சும்மா உதடுகள் பாட உள்ள மறுக்கிறதோ ஒரு பிரயோஜனம் இல்லை. இந்த இடத்துல நம்மை அழைத்த தேவன், ஜீவனுள்ள தேவன், உலகத்தின் முடிவு பரியந்தம் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்ன தேவன், யார் உன்னை விட்டு பிரிந்து போனாலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்ன தேவன், உன் நீதியை கட்டாயமாக வெளிப்படுத்துவேன் என்று சொன்ன தேவன், வெளியே வராத ரகசியம் இல்லை, வெளிக்கு வராத மறைப்பொருட்களும் இல்லை என்று சொன்ன தேவன், இருளிலே இருக்கிறவைகளை வெளிச்சத்திலே கொண்டு வருகிற தேவன், காரணமே இல்லாதபடி சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிற சிறையிருப்பை மாற்றுகின்ற தேவன், இந்த நாளிலே அவரை குறித்த அறிவு நமக்கு வரும்போது அந்த நாளில் இந்த நாள் நமக்கு எப்படிப்பட்டதா இருக்கும்? தேவனிடத்தில் சேருவோம் நம்பிக்கையோட, தேவனுடைய சமூகத்தில் உபவாசிப்போம் நம்பிக்கையோட, தேவனை ஆராதிப்போம், துதிப்போம் நம்பிக்கையோட, விசுவாசத்தோட. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவரை குறித்த தீய நோக்கம் பாவம். தேவனிடத்தில் சேரும்போதே பயத்தோடு, நடுக்கத்தோடு, ஜாக்கிரதையோடு நாம் சேரும்போது கர்த்தர் நம்மை காண்கின்ற தேவன் நமக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார், ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். இந்த அதிகாலை பொழுதுல கர்த்தர் சமூகத்திலே நாம் நம்மை ஒப்பு கொடுப்போம். எண்ணாகமம் 4:15 கூட வாசிக்கும் போது நாம் பார்க்கிறோம், அவர்கள் சாகாத படிக்கு பரிசுத்தமானதை தொடாதிருக்க கடவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ நமக்கு மிஞ்சின சுமையை நமக்கு கொடுக்காத தேவன், தேவனுடைய சந்நிதியை அநேகர் அலட்சியம் பண்ணி இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் எங்க 2-3 பேர் என் நாமத்தினால இருக்கிறீர்களோ கூடுகிறீர்களோ அந்த இடத்துல இருக்கிறேன், உங்கள் வேண்டுதலை நிறைவேற்ற நான் இருக்கிறேன் என்று சொன்ன தேவன், உங்கள் கலக்கங்களை பயத்தை நீக்க இருக்கிறேன் என்று சொன்ன தேவன், உங்களுடைய உள்ளான வாழ்க்கையிலே நான் உங்களிடத்துல உள்ளதை பெருகச் செய்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவனுக்கு பயப்படாதபடிக்கு இன்றைக்கும் 2 பேர் 3 பேர் கூடி இருக்கிற இடத்துல நாம் அவரை பரிசுத்த குலைச்சல் ஆக்கும்படி பரியாசம் பண்ணுகிறோம், கூட்டம் கூடி திட்டம் போடுகிறோம். நீதிமானை கவிழ்க்கிறதற்கு திக்கற்ற பிள்ளைகள் விதவைகளாய் இருக்கிறவர்களை அவர்களுடைய காரியங்களிலே அவர்களுக்கு அநீதி செய்வதற்கு கூட்டம் கூடும் போதெல்லாம் தேவ பயமற்ற சூழ்நிலை, ஊசா எப்படி கையை நீட்டி பிடித்தானோ அப்படி போன்ற ஒரு சூழ்நிலையில தான் நம்ம போய்கொண்டு இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும். இல்லைன்னா கர்த்தர் நிச்சயமாக முறுமுறுப்புகளை ஓய பண்ணுவார். எப்படி ஆரோனுடைய கோலை துளிர்க்கச் செய்தாரோ நிச்சயமாய் துளிர்க்கச் செய்கிற தேவன் ஆண்டவராகிய கர்த்தர் ஒருபோதும் அவர் பரிதானம் வாங்குகிறது அல்ல, முகஸ்துதி செய்கிற தேவன் அல்ல. அவர் ஒருவருக்கும் நியாயம் இல்லாத காரியத்திற்கு துணை நிற்கிற தேவன் அல்ல. அதனால இந்த அதிகாலை பொழுதுல கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தை, கிறிஸ்து இயேசுவுக்கு பிதாவாகிய தேவனை குறித்த இருந்த சிந்தை, எத்தனை நெருக்கங்களிலும் கடைசி பரியந்தமும் பிதாவை விட்டு, பிதாவின் சமூகத்தை விட்டு விலகாத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் இருந்த சிந்தை உன்னோடு கூட இருக்கட்டும் என்று கர்த்தர் நமக்கு ஆலோசனையாக கொடுக்கிறார். எப்பொழுது தேவனுடைய பெட்டி அந்த ஓபேத் ஏதோமுடைய வீட்டில் இருந்ததோ ஆசீர்வாதம். தேவனுடைய சமூகத்திலே தேவ பிள்ளைகள் யோசேப்பை போல கர்த்தரை சுமந்து பாவத்தை வெறுத்து பரிசுத்த குலைச்சலாக்குகிற காரியங்களுக்கு நம்மை ஒப்புக்கொடாத படிக்கு தீமை நிறைந்த உலகத்திலே புறாக்களை போல கபடற்றவர்களாய் சர்ப்பத்தை போல வினாவுள்ளவர்களாய் நான் இருப்பேன் என்று சொல்லி அந்த நாளுக்குரிய அதற்குரிய அபிஷேகத்தையும் அக்கினியும் பெற்றுக்கொண்டு நீங்க கடந்து போகும்போது சிறு பிள்ளையாய் இருந்தாலும் பெரியவர்களாய் இருந்தாலும் ஒருவேளை உங்களை காண்கின்ற எல்லார் கண்களையும் தயவு கிடைத்து காரியங்களை வாய்க்க செய்கிற தேவனாக இருக்கிறார். பட்சிக்கிற இடத்திலிருந்து பட்சணமும் பலவான் இடத்திலிருந்து மதுரத்தை புறப்பட பண்ணின தேவன் இருதய கடினத்தோடு வாழுகின்ற பிள்ளைகள் அவளை மன கடினத்தின் அஸ்திபாரங்களை அசைத்து உங்களுக்கு உரியவைகளை உங்கள் கரத்திலே கொடுக்கும் வரைக்கும் அவர்களுக்கு நித்திரை இல்லாத இரவுகளை தேவன் கட்டளையிடுவார். இன்றைக்கு ஆண்டவரால் அசைக்க முடியாத அஸ்திபாரங்களோ விடுவிக்க முடியாத ஒரு காரியமோ இல்லவே இல்லை. சிறைப்பட்டவன் சிறைச்சாலையிலே மடிந்து போவதில்லை. ஏழைகளும் எளிய பிள்ளைகளும் பொருளாதாரத்தில் நெருக்கப்படுகிற, இந்நாளில் நெருக்கப்படுகிற பிள்ளைகள் அப்படியே மடிந்து போவதில்லை. வியாதி என்று சொல்லி பிசாசு கொடுக்கிற தவறான அந்த ஒரு எண்ணங்களை சிதறடிக்கிற காரியங்களை நீங்கள் ஒருபோது ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை. நீங்கள் கட்டாயமா தேவனை நம்பி இருக்கும்போது, அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் நான் அவனை விடுவிப்பேன், அவன் என் நாமத்தை அறிந்திருக்கப்படியால் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் சொன்ன தேவன் அப்படியே செய்ய வல்லவர். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனே, பயந்து போய் தவறான ஒரு கண்ணோட்டத்தோட இந்த ஒரு உடன்படிக்கை பெட்டியை, தேவனுடைய பெட்டி என் நகரத்துக்கு வர்றதுக்கு எனக்கு என்ன தகுதி இல்லையோ என்று சொல்லி பயந்து நடுங்கி, இந்த மாதிரி ஒரு சம்பவம் எங்களுக்கு வந்துவிடக்கூடாது என்று நடுங்கின அதே தாவீது ஆண்டவரே ஓபேத் ஏதோமுடைய வீட்டை ஆசீர்வதித்ததை பார்த்து மறுபடி தன்னுடைய நகரத்துக்கு பட்டணத்திற்கு கொண்டு சென்று உம்மை கனப்படுத்தினது போலவே உம்முடைய பிள்ளைகளை டிஸ்ட்ராக்ட் பண்ணி மைண்ட் ஆண்டவரே சரியான லக்கை விட்டு திருப்புகிற எல்லா சூழ்நிலைகளையும் நீ ஆண்டவரே இவர்களுக்கு சாதகமாய் மாற்றும், அதை தீமையான வேலை நன்மைகளாக மாற்றும். ஆண்டவரே வழி தவறி வலதுபுறம் இடதுபுறம் போகாதபடி வழி இதுவே என்று சொல்லுகிற உங்க சத்தத்தை அவர்கள் கேட்கட்டும் ஆண்டவரே. அது நிமித்தம் நேர் வழியாய் ஆண்டவரை நடத்தப்பட்டு சகலவித நன்மைகளை உங்களுடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளும்படி வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனாகிய கர்த்தராலே இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்கிற சாட்சி பூமியிலே, உலக நாடுகளிலே, அவரவர் இருக்கிற தேசங்களிலே, சபைகளிலே, அவர்கள் வாழுகிற பகுதிகளிலே, அவர்களுடைய ஆண்டவரே அப்பா பிஸ்னஸ் பண்ணுகிற இடங்களிலே, குடியிருக்கிற இடங்களிலே, வேலை செய்கிற ஸ்தலங்களிலே நீர் நிரூபிக்க வேண்டும் என்று உம்முடைய பிள்ளைகளை உம் கரத்தில் கொடுக்கிறேன். நீங்க நடத்துங்க, எங்களை ஆசீர்வதிங்களை விட்டு விலகாதிருங்க. எங்களை கனவீனம் பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க ஏசப்பா. மறுபடியும் எங்களை ஒரு விசையாய் நினைந்தருளும். ஆடல் பாடல் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு கை தாளங்களோடு நாங்கள் ஆண்டவரை சுதந்திரிக்க வேண்டிய நன்மைகளை இன்று சுதந்திரித்து இந்த இரவு இந்த சாயந்தர பொழுது நாங்கள் ஜெபிக்கும் போது நன்றி செலுத்தும் போது உமக்கு மனதார நன்றி செலுத்தி கொஞ்ச நேரம் இளைப்பாற கிருபை தருவீராக. உமது கரம் விலகாதிருக்கட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.